அவனை யாருமே வளர்க்கல. இந்த யூடியூப்ல லூச வச்சு பேச வச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் கூப்பிட்டு அவனை பெரிய லூஸ் ஆக்கிட்டாங்க. அவனை யாரும் அவனை கூப்பிட்டு
இல்ல, அவ்வளவு பார்வையாளர்கள் வர்றதுனால தான் அவங்க பெரிய ஆள் ஆக்கப்படுறாங்க.
அதாங்க பார்வையில எப்படி வருவாங்கிறீங்க?
கோமாளித்தனமா எதனா பண்ணா பார்க்க வருவாங்க.
கோமாளி இல்லை, லூசு. கஞ்சா karuppu இருக்காருல்ல, அவருடைய மனைவி பிசியோதெரபிஸ்ட். அவங்க ஒரு மருத்துவமனை வச்சிருக்காங்க. அவங்க டாக்டர்னு சொல்லவே இல்லையே, சொல்லக்கூடாது. அதாவது பிசியோதெரபிஸ்ட் என்பவர் பிசியோதெரபிஸ்ட் என்று தான் சொல்ல வேண்டும். இவனை MBBS doctor படிச்சிருக்கானா, ஸோ இவனை பிடிச்சி உள்ளே போடணும், டாக்டர்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு. சரி, இவன் டாக்டர்.
போலி டாக்டர்னு உள்ள போச்சு.
அப்போது பிசியோதெரபிஸ்ட் வேலை செய்யணுமே தவிர இவன் எதுக்கு யூடியூப்ல வந்துட்டு லூசு பேசிக்கிட்டு இருக்கான் லூசு மாதிரி. இன்னொன்று, அவன் முத முதல்ல எப்போ தகராறு ஆரம்பிச்சதுன்னா, இவன் பத்திரிகையோட ப்ரொமோஷனுக்கு வந்தான் பேசும்போது இவன் பிசியோதெரபிஸ்ட்னா நான் தான், டேய் நிறுத்து, என்ன சார் ஒருமையில பேசுங்க, ஏய் நிறுத்துறா, நாங்களாம் பத்திரிகைக்காரங்க, இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்தால் படத்தை பற்றி மட்டும் பேசுன்னு சொன்னேன். உடனே நீ யாருன்னு கேட்டாங்களா எல்லாரும் சேர்ந்து விரட்டி விட்டேன்.
ஒரு டாக்டரை எதுக்கு சார் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பட ப்ரொமோஷனுக்கு கூப்பிடுறாங்க?
அது வந்து அந்த தயாரிப்பாளர் வந்து பெண்ணு, அவங்க பாவம், அவங்க ஆர்வ கோளாறு. ஏற்கனவே ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படம் சரியாக போகல. Surya வை அவதூறாக பேசுகிறான், Surya அவதூறாக பேசுகிறான்.
சாந்தனு, வெங்கட் பிரபு,
இவங்கெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கவங்க, இவங்களை பேசுறதுக்கு தகுதி இருக்கா முதல்ல?
ஒண்ணுமே தெரியாதவங்க வந்து நிறைய விஷயம் பண்றது மூலம் பிரபலம் அடைகிறாங்க. இவங்களுக்கு திரையுலகத்துல வாய்ப்பு கொடுக்கறது அதிகமா இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா திருச்சி சாதனா, ஜிபி முத்து, இவங்களெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்கறதுனால தானே இவங்க இந்த அளவுக்கு பண்றாங்க.
ஏன் அவங்க எந்த படத்தில் நடிச்சாங்க? அந்த படம் ஒரிஜினா அதிகமாக படம் வந்துடணும்ல.
கவினுடைய ஆணவ படுகொலை நடந்தது. இதுல வந்து சாதி ரீதியிலான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது வந்து ஸ்கிரிப்டட்னு ஒரு சிலர் சொல்றாங்க, இல்ல ரியலாவே அந்த ஆள் அப்படிதான் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
இல்லை இல்லை, நான் பார்த்த வரைக்கும் எல்லாரையும் அடிக்க போயிருக்கான், எல்லாரும் துரத்தி விட்டுருக்காங்க. சிவப்பனோட யூடியூப்பில் துரத்தி விட்டுருக்காங்க, ஒரு பெண் லேடி தான். அதே மாதிரி நிறைய பேர்
இப்படியெல்லாம் பேசுறதுக்கு மக்கள் தரப்போற பதிலடி என்னவா இருக்கும் சார்?
செருப்படி தான். எங்கேயாவது நாலு பேர் சேர்ந்து செருப்பால் அடி குடிச்சு காரை மூஞ்ச துப்புனான்னா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகரும் சினிமா விமர்சகரும் யூடியூபருமான பயில்வான் ரங்கநாதன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
நடிப்பு திறமை மிக்க பலரும் வந்து வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க நிலையில, அந்த வாய்ப்பு கிடைக்காம ஏங்கிக்கிட்டு இருக்க நிலையில கூட water melon star அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை உருவாக்கி விட்டுட்டு இப்போ வந்து அவரு நம்ம தமிழ் திரையுலக நடிகர்களையே வந்து அவதூறா பேசும் பொழுது இவனெல்லாம் வளர்த்து விட்டதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பக்கூடிய இந்த செயலை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு லூசுனா எப்படின்னா, தண்ணியை போட்டால் புலம்பிக்கிட்டே இருப்பான், போகிற வர்றவங்களெல்லாம் திட்டிக்கிட்டே இருப்பான். இதை ஒரு வேடிக்கையை ரசிக்கிட்டே இருந்தாங்க ஜனங்க. நான் இது நடந்து ஒரு 20 வருஷம் இருக்கும். நான் அங்கே மோட்டர் பைக்கில் போய் இறங்குறேன். என்னடா எல்லாரும் வேடிக்கை பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கு சார். நான் போனேன், ஓங்கி ஒரு அப்பு அப்புறம் தொலைச்சி விடும் தொலைச்சு. தண்ணி அடிச்சா வீட்டுக்கு ஒழுங்கா போ, என்ன இது அவனு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் அவனுக்கு நடக்கணும். யாருக்கு? அந்த லூசு பயலுக்கு. அவன் வந்து பேசவும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது, ஒரு சிரிப்பு காட்டவும் தெரியாது. நம்ம ஊரில் பாசையில் சொல்லுவோம், சிரிப்பு காட்ட தெரியாது. அவன் லூசு. அந்த மாதிரி ஒரு லூசு. அவனை யாருமே வளர்க்கலை. இந்த யூடியூப்ல லூஸை வச்சு பேச வச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்டு அவனை பெரிய லூஸ் ஆக்கிட்டாங்க. அவனை யாரும் அவனை கூப்பிட்டு
இல்ல, அவ்வளவு பார்வையாளர்கள் வர்றதுனால தான் அவங்க பெரிய ஆளா ஆக்கப்படுறாங்க சார்.
அதாங்க பார்வையில எப்படி வருவாங்கிறீங்க?
கோமாளித்தனமா எதனா பண்ணா பார்க்க வருவாங்க.
கோமாளி இல்லை, லூஸு. கோமாளிங்கிறவன் புத்திசாலிங்க. நீங்கள் சர்க்கஸில் வந்து இந்த கோமாளிக்கு எல்லா வித்தையும் தெரியணும். இந்த சாதாரணமாக அந்த
கோமாளி கூட கூட கம்பேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
வேண்டாம் வேண்டாம், அவன் லூஸு. அதாவது நான் முதல்ல அவன் எப்போ சந்திச்சேன்னா, அவனுக்கு இப்போ அவனை யாருன்னு எனக்கு தெரியாது, உண்மையிலே யாருன்னு தெரியாது. ஒருத்தன் குண்டை மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கான். யார் இவன் சம்பந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான். நான் டாக்டருங்கிறான், நான் வந்து எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன் அப்படி இப்படிங்க. படத்துக்கு இதுக்கு என்னைய சம்மந்தம்? படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணவன் படத்தை பற்றியே பேசலையேன்னு
சார், சின்ன வயசுல அவர் வந்து பல நாடகங்கள்லாம் நடிச்சு நான் விருது வாங்கினதெல்லாம் மக்கள் முன்னாடி காட்டுறேன் அப்படிலாம் சொல்றாரு சார்.
காட்டுறேன்னு தானே சொன்னார். எதை காட்டுறேன்னு சொல்லல, லூசு பையங்க நீங்கள் வேறு. அப்படின்னா தான் அவன் முதல்ல வந்து இந்த விருதுலாம் வாங்கிறேன்னு சொல்லி போனேன். முதல்ல அவன் டாக்டரே அல்ல. முதல்ல இது நான் தான் சொன்னேன். ஏடா நீ வந்து பிசியோதெரபிஸ்ட். பிசியோதெரபிஸ்ட் என்பது இந்த பாடி மசாஜ் செய்கிறதுல அடுத்த கட்டம். பாடி மசாஜ் அப்படியே பிடிச்சி விடுவாங்க. இந்த மலையாள கேரளாக்காரங்க நல்லா ஸ்டைலாக செய்வாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கொடைக்கானல் ஊட்டிக்கெலாம் போனீங்கன்னா அங்கே குளிக்கிற இடத்துல உட்காந்துருப்பாங்க. அதுவும் குற்றாலத்துக்கு நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அப்படியே ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும், உடனே தூக்கம் வரும். அதுக்கு அடுத்த கட்டம் ஃபிசியோதெரபிஸ்ட். கால் வலிக்குது கை வலிக்குதுங்கிறவங்களுக்கு மிஷினை விட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அதான் ஃபிசியோதெரபிஸ்ட்.
சார், பிசியோதெரபிஸ்ட் பலரும் கொந்தளிச்சிட போறாங்க சார், அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்களுக்கு எதிராக நான் பேசவே இல்லையே. பிசியோதெரபிஸ்ட்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய கஞ்சா karuppu இருக்கார்ல, அவருடைய மனைவி பிசியோதெரபிஸ்ட். அவங்க ஒரு மருத்துவமனை வச்சுருக்காங்க. அவங்க டாக்டர்னு சொல்லவே இல்லையே, சொல்லக்கூடாது. அதாவது பிசியோதெரபிஸ்ட் என்பவர் பிசியோதெரபிஸ்ட் என்று தான் சொல்ல வேண்டும். இவனை MBBS doctor படிச்சிருக்கானா, இல்லை மாஸ்டர் டிகிரி டாக்டரேட்டில் வாங்கியிருக்கானா, இல்லாட்டி குறைஞ்சபட்சம் இந்த ஃபிலாசபி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் டாக்டர் பட்டம் போடலாம். இப்போ அதை கூட எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷம் இப்போ நிறைய பேர் மறந்துப்பாங்க. அதாவது நம்ம பல்கலைக்கழகம் இருக்குல்ல, தமிழ்நாடு இன்ஜினியரிங் பல்கலைக்கழகம், பொறியியல் பல்கலைக்கழகம், அதில் வந்து ஒருத்தன் டாக்டர் போட்டவங்க ஃபங்க்ஷன் வச்சு பெரிய பிரச்சனையாகி அது கேஸெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதாவது 5000 3000த்துக்கெல்லாம் டாக்டர் பட்டம் வித்துட்டானுங்க. அந்த ஒரிஜினலாக டாக்டர் என்பவர் மருத்துவர், MBBS அல்லது FRCS அல்லது MD, இவங்க தான் டாக்டர்கள், வேற யாரும் டாக்டர் அல்லவே இல்லை. ஸோ இவனை பிடிச்சி உள்ளே போடணும், டாக்டர்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு. சரி, இவன் டாக்டர்.
போலி டாக்டர்னு உள்ள புடிச்சோம்.
அப்போது ஃபிசியோதெரபிஸ்ட் வேலை செய்யணுமே தவிர இவன் எதுக்கு யூடியூப்பில் வந்துட்டு லூசு பேசிக்கிட்டு இருக்கான், லூசு மாதிரி. ஒரு விஷயம், இப்போ நம்ம ஒரு ஆளை பற்றி பேசுகிறோம்னா எனக்கு அவரை பற்றி தெரியும், Surya வை தெரியும், கார்த்திகை தெரியும், சிவகுமார் சாரை தெரியும், எல்லாரும் தெரியும். தெரியாமல் நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? எம்ஜிஆரோட 7 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். என்ன, ஜெயலலிதா பத்திரிகையில் நான் சினிமா ஆசிரியராக இருந்திருக்கேன், ஜெயலலிதாவோட பேசியிருக்கேன், அதாவது விவாதம் பண்ணியிருக்கேன். அப்போது நமக்கு அவங்களெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் பேசுகிறேன்னா உனக்கு எப்படி தெரியும்னா இதான் காரணம். இவன் சினிமாவிலையும் நடிக்கலை, நாடகத்தில் நடிச்சதா சொல்லிக்கிட்டு இருக்கான். எந்த நாடகத்தில்? ஏன்னா நானும் நிறைய சபா நாடகங்கள் பார்த்தவன் தான். SV Sekar சபா நாடக நடிகர் தான், ஒய்ஜி மகேந்திரன் நாடக நடிகர் தான், மதன் பாபு இசையமைப்பாளர் தான். இவன் எந்த நாடகத்தில் நடித்தான்? முதல்ல அவன் நடிக்கிறது நடிப்பா, லூசுத்தனமாக அவன் பேசுகிறான், லூசுத்தனமாக சேஷ்டைகள் பண்ணுறான், குரங்கு சேஷ்டைகளை விட மோசம். இன்னொன்று, அவன் முத முதல்ல எப்போ தகராறு ஆரம்பிச்சதுன்னா, இவன் பத்திரிகையோட ப்ரொமோஷனுக்கு வந்தான், பேசும்போது இவன் பிசியோதெரபின்னா நான் தான், டேய் நிறுத்து, என்ன சார் ஒருமையில் பேசுங்க, ஏய் நிறுத்துறா, நாங்களாம் பத்திரிகைக்காரங்க, இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்தால் படத்தை பற்றி மட்டும் பேசுன்னு சொன்னேன். உடனே நீ யாருன்னு கேட்டாங்களா, எல்லாரும் சேர்ந்து விரட்டி விட்டாங்க பத்திரிகைக்காரங்க.
இல்ல, அதற்கும் உங்களை வந்து சபை நாகரிகம் தெரியாம பேசுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
நான் சபநாராயணன் தெரியாமல் பேசுனேன். இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு முன்னால் இன்டர்வியூ எடுத்தேன். சபநாகரிகம் தெரியலன்னு சொன்னால் இத்தனை யூடியூப்பில் என்னை கூப்பிடுவாங்களா? இப்போவும் சொல்கிறேன், யூடியூப் எனக்கு சொந்தமாக கிடையவே கிடையாது. போனோமா, பேசணுமா, காசை வாங்கி பைக்கில் போட்டோமா, அவங்கள சந்தோஷப்படுத்தணுமா, அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவன் வந்து என்னைய பத்திரிகைக்காரங்க மத்தியில் நீ யாருன்னு கேட்டால் அப்போ என்ன அர்த்தம்? அங்கே அதிகமாக இருக்கிறதே நான் ப்ரெஸ் மீட் அப்படின்னா பத்திரிகையாளர் மீடியாக்காரங்க சந்திக்கிறது. இவன் அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் தான் என்ன செய்யணும், இந்த படம் இப்படி இருக்குங்க, இந்த படத்தில் இந்த நடிகை நல்லா நடிச்சிருக்காங்க அப்படிலாம் பேசணும். தன்னை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு டாக்டரை எதுக்கு சார் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பட ப்ரொமோஷனுக்கு கூப்பிடுறாங்க?
அது வந்து அந்த தயாரிப்பாளர் வந்து பெண்ணு, அவங்க பாவம், அவங்க ஆர்வக்கோளாறு. ஏற்கனவே ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படம் சரியாக போகல. இந்த படத்துலையும் வந்து கிளைமேக்ஸில் வந்து கதாநாயகன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, கதாநாயகனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால் படம் அப்ரப்டாக நிற்கும். அதை தான் நான் கேட்டேன், ஏம்மா படம் முடியவே இல்லை, நீ பாட்டுக்கு சுபம்னு போட்டியேன்னு. அது வேற கதை இருக்குன்னுச்சு. அந்த கதை தான் இவனை கொண்டு நிறுத்திட்டு
இந்த மாதிரியான ஒரு போலியான ப்ரொமோஷனுக்காக இவங்களை நிக்க வைக்கிறதுனால தான் இவங்க தங்களை தாங்களே பெரிய மனுஷங்களா நினைச்சுக்கிறாங்களே சார்.
நினச்சேன், அதான் உண்மை. அதுக்கப்புறம் சினிமா பக்கமே வரலை. நல்லா கேட்டுக்கணும். அவன் அந்த பிரசாத் லேபு தியேட்டருக்குள்ளே வந்தாலே அங்கேயும் பார்த்து ஓடிடுவான். திடீர்னு என்ன பண்ணால், இந்த இப்போ சமீபத்தில் அக்யூஸ்ட் உதயா படம், அந்த படத்தில் ஒரு சின்ன வேஷம் கொடுத்தான். அந்த வேஷத்தில் அவனை பார்த்ததுமே படத்தோட இமேஜ் குறைஞ்சி போச்சு. அப்புறம் வந்து விரட்டி விட்டோன்னே யார் அவனை கூப்பிட்டதுன்னு பிரச்சனை வரும்போது நாங்கள் கூப்பிடவே இல்லைன்னு உதயா சொன்னார். இதெல்லாம் நம்ம நடக்கிறதுக்கு முன்னாடி நான் வாய்ப்பு கொடுத்தேனே அப்படின்னு சொன்னார். அப்புறம் போயிட்டான். அதுக்கப்புறம் ஏரியாவிலே வரல. இப்போ பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. ஏன்னா Surya வை அவதூறாக பேசுகிறான், Surya அவதூறாக பேசுகிறான்,
சாந்தனு, வெங்கட் பிரபு.
இவங்கெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கவங்க, இவங்களை பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா முதல்ல? வெங்கட் பிரபு யார்? கங்கை அமரன் மகன். கங்கை அமரன் யார்? பாடலாசிரியர், இசையமைப்பாளர், டைரக்டர், நடிகர், தொகுப்பாளர். இவ்வளவு இது எல்லாத்துக்கும் மேலே இளையராஜாவுடைய தம்பி. நீ அவரை போய் பேசுறது, அப்புறம் சாந்தனு பாக்கியராஜ் சார் பையன், அவரெல்லாம் பேசுகிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? எதுக்கு இந்த வேலை? உன் வேலையை பார்த்துட்டு உன்னைய பற்றி பேசு. நான் இது எனக்கு இது தெரியும் தெரியும். அதாவது நீ மற்றவங்களை இந்த மாதிரி பேசுறதுனால நீ உன் தகுதியை நீ குறைச்சிக்கிறியே தவிர கூட ஆகிறது வாய்ப்பே இல்லை.
இப்ப இவர் மட்டும் இல்லாம இந்த தமிழ் திரையுலகத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒண்ணுமே தெரியாதவங்க வந்து நிறைய விஷயம் பண்றது மூலம் பிரபலம் அடைகிறாங்க. இவங்களுக்கு திரையுலகத்துல வாய்ப்பு கொடுக்கறது அதிகமா இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா திருச்சி சாதனா, ஜிபி முத்து, இவங்களெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்கறதுனால தானே இவங்க இந்த அளவுக்கு பண்றாங்க சார்.
ஏன் அவங்க எந்த படத்தில் நடிச்சாங்க? அந்த படம் ஓடிச்சா? ஓடிச்சுன்னா அதிகமாக படம் வந்துடணும்ல. திருச்சி சாதனா நடிச்சுன்னு படமே வரலம்மா. அது ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சு, அவ்வளோதான், அதோட க்ளோஸு. அதே மாதிரி ஜிபி முத்தும் அந்த எங்கள் ஊர் பையன்தான், திருநெல்வேலி பாஷை தான் அவனுக்கு கை கொடுத்தது. அவரும் சினிமாவில் வந்து அவருடைய தனித்திறமையை நிரூபிக்கவே இல்லை எந்த படத்துலையும். கிட்டத்தட்ட ஒரு 7-8 படத்தில் சின்ன சின்ன வேஷத்தில் வந்துட்டார். இந்த படத்தில் ஜிபி முத்து நல்லா பண்ணாயேன்னு யாராவது சொன்னாங்களா? அவருக்கு அந்த திறமை இருக்குது. எந்த திறமை? யூடியூப்ல ஏதோ ஒன்று செத்த வேலை பேதிர போவான், இப்படிலாம் எனக்கும் பேச தெரியும். ஏன்னா படித்தவங்க அப்படி பேச மாட்டாங்க. அவருக்கு அதுதான் தெரியும், அதனால் அவர் பேசினார். அது மூலமாக அவர் பிரபலம் பண்ணார். அந்த ட்ராக் வேறு, இந்த ட்ராக் வேறு.
இப்போ இந்த திவாகர் பாத்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து சில பல நடிகர்களை வந்து விமர்சித்து பேசினதை தாண்டி ஒரு படி மேல போய் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா கவினுடைய ஆணவ படுகொலை நடந்தது. இதுல வந்து சாதி ரீதியிலான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. எப்படின்னா கவின் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, அடுத்த சாதி பொண்ணுங்களை வந்து தொடக்கூடாதுன்ற மாதிரி சாதி ரீதியிலான பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சமீபத்தில் இன்றைக்கி ஒரு நடிகை பிடிச்சி போட்டுருங்க தெரியுமா?
இவங்க ஸ்ரீரெட்டியா?
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு நடிகை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க, மீரா மிதுன்.
மீரா பட்டியலின மக்களை,
பட்டியல அதே பட்டியலின மக்களை தான் இவனும் பேசிக்கிட்டு இருக்கான். கலப்பு திருமணத்தை செஞ்சுக்கிட்டவங்களுக்கு அரசில் சலுகை கொடுக்குறாங்க, அரசில் வேலை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில இவன் அரசு திட்டத்தை ஏற்று இப்படி பேசலாமா? காதல் என்பது பொதுவானது, அது எந்த ஜாதியை பார்த்து வர்றதில்லை. திடீர்னு ஒருத்தர் அந்த பையனை அவனுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை அவனுக்கு பிடிச்சிருக்கு. சாதிங்கிறது இடையில வந்ததுங்க, காதல்ங்கிறது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஆரம்ப சாமி உருவான காலத்துலேருந்தே இருக்குது. அப்போ ஜாதியை ஒழிக்கணும்னா காதல் ஜெயிக்கணும். நல்லா கேட்டுங்க, ஜாதி ஒழியணும்னா காதல் ஜெயிக்கணும். பெரும்பாலோர் காதல் திருமணம், அதாவது கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டா ஜாதி ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஒரு படிக்காத மக்கள் வந்து ஜாதி குறித்து பேசுறதை தாண்டி இந்த மாதிரி
இப்போ நீங்கள் ஒரு ஐடி கம்பெனிலையோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ பார்த்துங்க, யாராவது இந்த ஜாதின்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குது தானே தெரியும். இல்லை ஜாதியை கேட்டு பழகிருக்கீங்களா? அது சில இடங்களில் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, சினிமாலையும் ஜாதி இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்படி பேசுகிறதுக்கு அவன் யார்?
இப்படியெல்லாம் பேசுறதுக்கு மக்கள் தரப்போற பதிலடி என்னவா இருக்கும் சார்?
செருப்படி தான். எங்கேயாவது நாலு பேர் சேர்ந்து செருப்பால் அடி குடிச்சு காரை மூஞ்சில் துப்புனான்னா அப்புறம் தெளிஞ்சிடுவான். ஏன்னா இந்த லூசுகள்லாம் ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும், டக்குன்னு தெரிஞ்சிடுவாங்க. அது தெளிகிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். ஆனால் செருப்படி புட்டுத்து காரி துப்பி அசிங்கப்படுத்தினா வச்சுக்கோங்க, ஐயோ நம்ம செய்கிறது தப்புன்னு அப்போ தான் அவனுக்கு உணர்வானுங்க. நடக்கும்.
உங்களுக்கும் அவருக்குமான அந்த மோதல் எது வரைக்கும் நீண்டுச்சு சார்?
ஒரே சம்பவம் தான், ஒரே சம்பவம் தான். அந்த ஒரே சம்பவத்தில் என்னுடைய கருத்துக்கு பத்திரிகையாளர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு சேர்ந்து, யோ வெளியே போயா அப்படின்னு துரத்தி விட்டான்னு வெளியே போயிட்டான். அதுக்கு அந்த தயாரிப்பாளரும் சரி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு ஒத்துக்கிச்சு. மற்றபடி எனக்கு அவருக்கு நான் நேரில் சந்திச்சது அந்த ஒரு முறை தான்.
யூடியூப் சேனல்ஸ்ல பலரும் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு நெறியாளர்கள் வந்து கேள்வி கேட்டு அவருடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டுற நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம். இது வந்து ஸ்கிரிப்டட்னு ஒரு சிலர் சொல்றாங்க, இல்ல ரியலாவே அந்த ஆள் அப்படிதான் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
இல்லை, நான் பார்த்த வரைக்கும் எல்லாரையும் அடிக்க போயிருக்கான், எல்லாரும் துரத்தி விட்ருக்காங்க. சிவப்பனோட யூடியூப்பில் துரத்தி விட்ருக்காங்க, ஒரு பெண் லேடி தான். அதே மாதிரி நிறைய பேர் நான் இந்த கேள்வி பதில் சொல்ல மாட்டேன், காசை வாங்கிவிட்டு பாதியிலே ஓடி போயிட்டான். இப்படி தான் நடக்குது தவிர எந்த யூடியூப்லேயும் அவன் ஒழுங்காக கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லவே இல்லை.
இப்போ சமூக வலைதளத்தை ஆக்கிரமிச்சிருக்க இந்த
ஒரே ஒரு வேண்டுகோள் நேயர்களே, நீங்கள் தயவு செஞ்சு அந்த லூசு ப்ரோக்ராமை பார்க்காதீங்க. யூடியூப் ஓனர்களே, அதிபர்களே, சம்மந்தப்பட்டவர்களே, தயவு செஞ்சு இந்த மாதிரி லூசுகளை கேமரா முன்னால் நிற்க வைக்காதீங்க. இதனால உங்களுடைய யூடியூப் சேனலுடைய மரியாதையும் குறையுது, பார்க்குறவங்க மரியாதையும் குறையுது. தயவு செஞ்சு இக்னோர் பண்ணிடுங்க. அதெல்லாம் வந்து சும்மா ஏற்றி விடுறது, பேசுறது, என்ன வேணா அவன் பதில் சொல்லட்டும். இது என்ன நோக்கம்னா இளையரா பதில் சொல்லட்டுங்கிறது, வேற ஒன்றும்.
சமூக வலைதளத்தை ஆக்கிரமிச்சிருக்க திவாகர் சர்ச்சை குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.